ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். எளிய சுந்தர காண்டம். அனுமன் அலைக்கடலை அலட்சியமாக அடியெடுத்து அளந்து அக்கரையை அடைந்தான். அசோக மரத்தின் அடியில் அரக்கிகள் அயர்ந்திருக்க அன்னையை அடிபணிந்து அண்ணலின் அடையாளமாகிய அக்கணையாழியை அவளிடம் அளித்தான். அன்னை அனுபவித்த அளவற்ற அவதிகள் அநேகமாக அணைந்தன. அன்னையின் அன்பையும் அருளாசியையும் அக்கணமே அடைந்தான் அனுமன். அடுத்து அரக்கர்களை அலரடித்து அவர்களின் அரண்களை அகந்தைகளை அடியோடு அக்னியால் அழித்த அனுமனின் அட்டகாசம் அசாத்தியமான அதிசாகசம். அனந்தராமன் அலைக்கடலின் அதிபதியை அடக்கி அதிசயமான அணையை அமைத்து அக்கரையை அடைந்தான். அரக்கன் அத்த சமூகனை அமரில் அயனின் அஸ்திரத்தால் அழித்தான். அக்னியில் அயராமல் அர்ப்பணித்த அன்னை அவள் அதி அற்புதமாய் அண்ணலை அடைந்தாள். அன்னையுடன் அயோத்தியை அடைந்து அரியணையில் அமர்ந்து அருளினான் அண்ணல். அனந்தராமனின் அவதார அருங்கதை அகரத்திலேயே அடுக்கடுக்காக அமைந்ததும் அனுமனின் அருளாலே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.